தட்டாஞ்சாவடி தொகுதியில் திமுக சார்பாக நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முழுவதும் திமுக சார்பாக தொகுதி வாரியாக பொங்கல் விழா நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தட்டாஞ்சாவடி தொகுதியில் இளைஞரணி துணை அமைப்பாளர் மருத்துவர் நித்தீஷ் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத், செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பொங்கல் விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. விழாவில் இசை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் திமுக மாநில மற்றும் தொகுதி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இங்கே வந்து நம்ம வந்து நண்பர் நிதிஷ் அவர்கள் வந்து ஒரு பொறுப்பாளர் அமைச்சிருக்கின்றோம். வருங்காலத்தில் அவர் வேட்பாளர் ஆகிறதுக்கும் மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட அவர் ஒப்படைச்சிருக்கின்றோம். அவர் வந்து இன உணர்வோட, மொழி உணர்வோட, இந்த மக்களுடைய உணர்வுகளை மக்கள்கிட்ட இருந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அங்கிருந்து தொடங்கி செய்வார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு மாத காலத்தில் அவர் செஞ்சிருக்க சேவை அளப்பரிய சேவை இந்த தொகுதியில் செய்து வருகிறார். எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சி. இந்த தொகுதியில் இந்த அளவுக்கு இந்த இயக்கத்தை இவ்வளோ கும்பலோட ஒரு ஒரு பகுதியில் நிகழ்ச்சி நடக்கும்போது எங்களுக்கு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. அந்த அளவுக்கு வீட்டில் இருந்த நம்ம பழைய கழக உடன்பிறப்புகள் பெரியவங்களாம் இன்றைக்கி வெளியே வந்திருக்கிறாங்க. மிகப்பெரிய எழுச்சியாக அந்த தொகுதி மாற்றப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக எதிர்காலம் நம்முடைய காலமாக இருக்கும். நிச்சயமாக நம்முடைய நிதிஷ் அவர்கள் இங்கே வந்து களமாடுவார், வெற்றி பெறுவார்ன்றது என்னுடைய மனசில் இருக்கக்கூடிய அஹ், சந்தோஷம், எண்ணம். அதை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் நம்பி கழகத் தலைவருடைய ஆசையோடு நாம் அனைவரும் இந்த பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடுவோம். இந்த ஆண்டு நம்முடைய ஆண்டாக இருக்க வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.